புதினா சிக்கன் கிரேவி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் கொஞ்சம் புதினா, ஒரு கட்டி பூண்டு, ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி, 4 வெங்காயம், 5 தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி. இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நாங்கள் இப்போ 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். ஒரு பவுலில் வேப்பிலை, கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூடான ஒரு கடாயில் கிராம்பு, இலை, பட்டை, கொஞ்சமாக ஜீரகம், சோம்பு,
வெந்தயம் போடல.
நறுக்குன ஒரு வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே அரைச்சி வச்சு அந்த தக்காளி பேஸ்ட்டை இதை கூட ஆட் பண்ணிக்கலாம்.
Homemade entertainment.
தேவையான அளவு உப்பு, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை அரைத்த அந்த விழுதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் சிறிது மஞ்சத்தூள், 1 கிலோ சிக்கன் அளவு ஒரு பாக்கெட் ஃபுல்லாக சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கடைசியாக சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
கிரேவி போதுமா? கரெக்டாக தானே இருக்கு.
சூப்பராக இருக்குது.
சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு. பாயில் சிறிதளவு தேங்காய், சோம்பு, பொட்டுக்கடலை தண்ணி விட்டு நைஸாக பிளெண்ட் பண்ணிவிட்டு அதையும் அந்த சிக்கன் கூட ஆட் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணுங்கள். லெமன் சாறை புழிந்து விடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், புதினா சிக்கன் கிரேவி ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
டேஸ்ட் பிடிக்கும் சொல்லுங்க. சாப்பிடணும்னு எச்சி ஊறுது.